பேர் சொல்ல பெரிய நீ என்னன்றா என்னன்றா பேர் சொல்ல பெரிய
என்ன வேணாண்டி.
டே டே டே
ஆம்பளை அடிக்கிறா என்ன?
என்னன்ற என்னன்றா
டேய், எதுக்குடா
எனக்காண்டி ராமதாஸ் தீ குளிக்கிறான்டா.
என்ன மதத்துக்கு நீ போய் சாடா விளங்காத வேலை என்ன?
ஒரு பொம்பளை அடிக்கிறா. சித்தாள் யாரு?
பொம்பளை ஆம்பளைய கொத்தனாரு சாரத்தில் நிப்பாப்ல.
கொத்தனார் யாரு? கொத்தனார் எங்க நிப்பாரு? சாரத்துல.
ஆமா, கைலியோட நிப்பாரு.
எதோட நிப்பாரு? கையிலேயே தூக்கு குண்டு மட்டக்கம்போட.
ஆ நிப்பாங்க.
நான் தூக்கு குண்டு மட்டக்கம்பு கரண்டியோட நிப்பேன்.
சரி, நான் புடவை கட்டிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
நீ கீழே எதோட நிப்ப? எதோட நிப்ப?
சட்டியோட.
சி,
இது மட்டும் உனக்கு பிடிக்காத. ஏன் எந்தங்க?
சட்டியோட நிப்ப.
அட ஏயா நீ வேற இரும்பு சட்டின்னு சொல்லுவாங்கல்ல, சாந்தி
சாந்தி சட்டி. நீ சட்டி என்ன செய்யணும்?
சட்டி அப்படி தூக்கி கொடுப்பேன்.
நீ தூக்கி கொடுக்கணும், கொத்தனார அடிக்கணும்.
ஆமாங்க. ஏய் ஓ வேலையை காட்டுற பத்தியா?
அப்ப தாண்டி பிரேஸ் மட்டம் எலும்பும்.
சரி, இந்த அளவுக்கு பேசல. முதல்ல யாருன்னு தெரியுமா?
யாரு
இந்த இடத்துல பாட்டு பாடி ஆட்டம் பாடி வியாபாரம் பண்ணக்கூடிய பொண்ணுண்ணா.
அப்படியா?
ஆமாங்க ஆமாங்க.
இடத்துக்கு வர்றிய? என்ன பாட்டை பாடுவிய? ஆட்டம் ஆடுவிய? நானும் பாட்டு பாடுவேன்.
ஏ தம்பி என்னப்பா என்ன அப்படி சொல்லிட்டு இருக்காப்ல?
என்னங்க?
என்ன நீங்களும் பாட்டு பாடுவீங்க?
எந்த ராகத்தில் பாடணும்?
உண்மையுமேங்க எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரே பப்பன்னு உண்மையுமே மாமா நீங்க ஒரு ஆளு.
எந்த சுதியில பாடணும்? இல்லை
அதுக்கு தயா சானா மூணா சூனா போடுறது.
அப்ப சூனா என்னம்மா?
சாணா மூணா சுறுசுறுப்பா இருப்ப.
சுறுசுறுப்பா நீங்க உண்மையுமே வெளியில வந்துட்டீங்கன்னா அப்படியே கல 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 கல.
சுருக்கமாங்க. அப்ப ஆடி பாப்போமா?
வாங்க.
ஓடி உன் கருமேக கூந்தலுக்கு,
அடிக்கடி மேக கூந்தலுக்கும்
உன் கால் கொலுசு சத்தத்துக்கு,
கால் கொலசி சத்தத்துக்கும் ஏய்
உனக்கு வடியாம வடியுதடி.
ஏய் நிப்பாட்டு நாடகத்தை.
வடிவான வடிவழகி
கலையத்தை கட்டி வேணா தொங்க விட்டுக்கிறீங்களா? வாடி ஆமா இல்லைன்னு நீங்க சும்மா நிக்கிறீங்க.
கலையா வேணாம், பிவிசி பைப்பு வச்சிருக்கேன். அடி வடிவான வடி வழகி, அடி வடிவான உன்வான் கோயில் போல் சத்தத்துக்கும்
வடிவான வடிவழகி
வான்குயில் போல் சத்தத்துக்கும்
குயில் கொலை ஒரு மாட்டி சொல்ல. நீ நெடுந்தூரம் போக வேணானா, நினைக்கும்படியும் நடக்க வேணாம்.
போடு
அடி நெடுந்தூரம் போக வேணாம், யாரும் நினைக்கும்படி நடக்க வேணாம்.
படியும் நடக்க வேணாம்.
நம்ம குலசாமி கோயிலுக்கு நாம கூட்டமாக போய் வருவோம்.
அடி குலசாமி கோயிலுக்கு ஏண்டா ஓட்ட ஓட்ட வர மாட்டேங்குது, ஏன்ட்டு வருதுன்னா நான் என்ன செய்ய?
இதை தாண்டி வந்து குலவு போட முடியாது. நீ நெடுந்தூரம்
அடி நெடுந்தூரம் போக வேணாம் யாரும். ஆத்தடே மாப்பிள.
இங்க ஒண்ணு வாங்கிக்கிற.
ஏய் மாப்பிள, ஏய்
ஏ சாணாமுனா வேணாம், சாணாமுனா வேணாம்.
ஏய்
ஏய் புடிச்சு அடிச்சு விடுவேன். என்னங்க உனக்கு அக்கா வேணும்டா.
அப்படி சொல்லு. ஐயய்யே,
ஆனா நீங்க சொல்லலாம், அந்த ஒரு பாக்கியம் எனக்கு தான் கொடுக்க வச்சிருக்கு.
ஏ தம்பி, உங்களுக்கு என்ன வேணும்?
அங்கே உட்காந்தே அடிக்க வேண்டியதுதான்.
சித்தப்பா, நீங்க உங்களுக்கு என்ன வேணும்? உண்மையுமே சொல்றேங்க, உங்களை விட உங்க மையன் நல்லா இருக்காரு.
இன்னொருத்தர் இருக்கேன், என் தம்பி சூப்பராக இருப்பேன்.
என்ன யாரு அவன்? நீங்களா சொல்லக்கூடாது, இந்த மாதிரி நான் பார்த்து சொல்லணும்.
நீ பிடிச்சி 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 முத்தம் கொஞ்சலாம்.
சீ,
சிவீன்னு இருப்பேன், அடிக்கடி உழுக்கு உழுக்குன்னு எழுந்திருப்பேன்.
அது நீங்க சொல்றீங்க.
ஆமா, தாளாட்ட நான் பிறந்தேன் தானேனா.
ஆலேலேலேலோ.
அடிதாளாட்ட நான் பிறந்தேன் தாளேலேலேலோ. இந்த வாய புத்துறான்டா.
மூஞ்சிய கழுவுடா. குசு பிடிச்ச கரவங்க வாரு, குசு மூஞ்சி மாதிரி இருக்கு.
டீசெண்டா பண்ணியா?
அடே செல்லுக்குள்ளு வச்சிருக்கியா, டிஸ்பிளே போயிருக்கும்டா.
ப்ளீஸ் நீ திருப்பி காட்டுமா, நீ திருப்பி காட்டு.
என்னங்க?
நீ என்னை மாதிரி ஆடு.
இல்லைங்க, நம்மளாம் ரொம்ப நாகரிகமா செய்யக்கூடியது.
ஏண்டா பிள்ளை காட்டாது.
ஆஹா, காட்ட மாட்டேன்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மண்ணள்ளி உள்ள போட்டாங்க.
இல்லைங்க, அது நோண்டி.
ஏ சிஞ்சிலுக்கான் சின்ன கிளி சிரிக்குது பச்சை ஓடி வந்த மேடையில் ஆட்டமாடி.
சின்ன சின்ன கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டமாடு.
ஏண்டா நைவா செய்யறதா இப்படி நான் மோசமா செய்ய சொல்றேன்.
நைவா செய்யும்,
நைவா செய்யுங்க.
நைவா செஞ்சா ஊடால ராமதாஸ் வாத்துங்க.
அவர் நுழையிறது மட்டும்தான், வேற எதுவும் அவரும் செய்ய மாட்டாப்ல.
எப்பவுமே ஸ்பீடா இருக்கணுமா? பார்த்தா தேள் ரொம்ப முறுக்கு, ஆனா 10 காசு உள்ளத்தில.
பார்த்தாக்கா ஆளு ரொம்ப முறுக்கு, ஆனா 10 கதை உள்ளத்திலே இருக்கு.
என்னை அடிக்க விட்டு நீ இழப்பு வாங்கிட்டு இருக்க பாரு.
இல்லம்மா, எல்லாம் நீ பாதி நான் பாதி கண்ணேன்னு ஒரு பாட்டு வந்துருக்கல, உனக்கு பாதி எனக்கு பாதி.
என்னங்க பாடல் இருக்கு, பழைய பாடல். உண்மைங்க.
நைவாவும் செய்யணும், ஸ்பீடா செய்வோம்.
வே
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு, நீ பாழுகிறேன் அழுகிறேன்.
தண்ணியிலே மீனுண்டு தரையில மானுண்டு மாத்தி வச்ச தீத்து விடும் கணக்கு.
அட்ரா அப்படிதான்.
என்ன அது அப்படி சொல்லி? ஆமா ஆமா ராமதாசனா.
ஆமா ஆமா
ஆமா
இன்னைக்கு காலையில நான் பெத்த மையன் யூடியூப்பை பார்த்துட்டு அறியாமனை வெட்டு வாங்க போறடா. மச்சானே வச்சுக்கடி முந்தானே.
கடி
மச்சானே வச்சுக்கடி தானே முடிச்சுலதான்.
சானா மூனா சூனா உன்னையோட நல்லா விரிப்பேன்.
இந்த கிளம்பிட்டாங்க.
ஆனா என்னப்பா அது ஆனா நீனா பூனானா நல்ல பிள்ளைங்க.
ஆனா நீனா பூனா அனிதா புத்தி உள்ள பிள்ளை.
உடச்சு வச்சுட்டு போடாம எல்லாம் ஜோரா கைத்துறீங்க, எவ்வளவு அருமையா.
சூப்பர்மா.
நல்லா ஆடுறீங்க, நல்லா பேசுகிறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரிங்க, ஆ ஆ
நம்மளே ஆடிக்கிட்டோம்னு வைங்க, வள்ளி திருமண கதை நாடகம் போயிடும்.
வேற மாதிரி ஆகி போயிடும்.
கதையை ரசிக்கிற கூட்டம்லாம் இருக்குது.
கண்டிப்பா.
What is your name?
அப்படின்னா
உள்ள ட்ரௌசர் போட்டிருக்கியா?
பச்சை கலர் போட்டிருக்கேன், பூ போட்ட ட்ரெஸ்.
பச்சை கலரில் புள்ளி வச்சது.
ஆ ஆமாம்.
அப்படியா? இப்போ கோடு போட்ட டவுசர் இல்லை,
இல்லை இல்லை, அது நீங்கள் போட்டிருக்கீங்களா?
நீ நான் டவுசர் போடுற.
ஆ
அந்த மிருதங்கார பையன் பழக்கமே இல்லை.
அப்போ பெட்டிக்காரரு
பெட்டிக்கார் கோமனா அவர் வயசுக்கு.
காத்தோ. ஏ அவர் வயசுக்குன்னா நான் இப்போ வயசானாலா?
என்ன காரணம்? அதே மாதிரி தான் அவங்க மூணு பேருமே தம்பியை முத்தம் கொஞ்சம் வாங்க. உங்களுடைய பேர் என்ன?
என்னோட பேர் அனிதா.
அனிதா.
ஆமாங்க.
My name is Shanmugaraja.
ஓ சானா மூனா சூனா.
ஆமாம், ஆனால் நீனா பூனா. நம்ம நோட்டீஸில் அப்படியே அடிக்கு.
அப்படியே போட்டு விட்டுடலாம், பிரச்சனை இல்லை.
ஆனா நீனா பூனா,
சானா மூனா சூனா சூனா
சானா மூனா சூனா. அவனுக்கு சானா கூனா சூவண்ணா.
சூவண்ணா. அது என்ன இப்போ இவருக்கு
அதனால I love you.
எப்படி அப்படின்னா என்னங்க என்னங்க இப்படி சொல்றீங்க?
I love யூன்னா வாடி நொங்கு வெட்ட போகிறதுன்னு அர்த்தம். யாரும் கூப்பிட்றாங்கன்னு போயிடாத, நொங்கு எடுத்துருவாங்க.
ஐயோ நான்
இந்த கிளம்பிட்டா இவர் நொங்கு வெட்ட. உங்களை நான் காதல் பண்ணுறேன்.
எப்படியெல்லாம் காதல் பண்றீங்க?
காதல் பண்ணி
ஆ பண்ணி
கல்யாணம் பண்ணி உன்னைய கடை.
வரைக்கும் உன்னை வச்சு காப்பாற்று.
ஆ அப்படியா? கடைசி வரைக்கும்.
ஆமா,
உண்மையுமே எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை தாங்க எனக்கு வேணும். வர்ற மாப்பிள்ளைலாம் விட்டுட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்க கடைசி வரல நினைச்சு காப்பாற்ற சொல்றீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இடையில கையெல்லாம் விட மாட்டேன்.
ஏங்க
சோறு சாப்பிட்ற கை வெந்து போயிடும்.
சரி, ஓ அந்த அளவுக்கு இதாவா இருக்குது?
ஆமாம், அதனால தான் ராமதாஸ் நொட்டாங்கையை விட சொல்லிடுவேன்.
சீ
அதனால என்னுடைய
காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
சொல்லுங்க.
புனிதமான காதல், அருமையான காதல், மனிதன் உணர்ந்து கொள்ள அதையும் தாண்டி
மனிதர் காதல் அல்ல, புனிதமானது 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 புனிதம்.
அந்த பூமாலை பொழுதினிலே எப்படி உன்னை நினைச்சிருக்கேன் தெரியுமா?
சொல்லுங்க.
பூமாலையில்
ஓர் மல்லிகை
இங்கு நான் தான் தேன் என்றது உந்தன் வீடு தேடி வந்தது
நான் தான் வீடு தேடி வந்து
இன்னும் வேண்டுமா என்றது.
இன்னும் சிந்து தேந்துள் இதழ்களில்
இதழ்களை ஓரம்
செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும் சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவு கரும்போ கனியோ கவிதை சுவையோ
ஓடும் நினைவுகள் ஓடும் கரும்போ கனியோ கருவை சுவையோ
விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் மடியில், விருந்தோ கொடுத்தாய் விழுந்தாய் மடியில். ஓ மயம் பாக்குறான் பாரு.
பூமாலையில் ஓர் மல்லிகை
மஞ்சள் மலர்கள் தூவிய கோலம் மங்கள தீபத்தில் பொன்னொழி
பொன்னொழி சாரல்
மஞ்சள் மலர்கள் தூவிய கோலம் மங்கள தீபத்தில் பொன்னொழி இளமை அழகு
சாரல்
இயற்கை வடிவம், இளமை அழகி இயற்கை
வடிவம் இயற்கை வடிவம்
இரவை பகல அறியும் பருவம், இரவை பகல அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை என்று நான் தான் என்பது
தாய் மயனம் தேனென்பது உங்கள் வீடு தேடி வந்தது இன்னும்
இனி வேணுமா என்றது.
இன்னும் வேண்டுமா என்பது.
வேண்டுமா என்பது.
என்னுடைய காதல்மா.
அப்படியா?
உனக்கு எதுவும் காதல் வருதா? நன்றி நன்றி.
உங்களை பக்கம் எனக்கு வந்துருச்சு. மறி கொழுந்தி
கறி குழம்பு
மாமா இங்க வாங்க. அருமையான ஒரு சாப்பாடு. நான் உண்மையுமே எவ்வளோ ஒரு நாடகத்துக்கெல்லாம் போயிருக்கோம், ஆனால் இந்த மாதிரி ஒரு சாப்பாட்டை நான் இது நாள் வரையில் பார்த்ததே இல்லை.
ஷபாஷ்,
பருமாறின அன்பு உள்ள தாய்மார்களுக்கு முதல் நன்றி.
நன்றி.
எப்படிலாம் இருக்கு தெரியுமா?
மறிக்கொழுந்தே மல்லிகை பூவே,
ஏண்டி புரிஞ்சு கொட்டா என்னையா?
மாமா மக பிடிக்க சொல்லி சொல்லி ஓ இப்படி இடத்துல உட்காந்துட்டேன்.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து
வந்து நிலி மறி கொழுந்தி நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்சு உன்னை நானும் சேரும்போது. நட்ட நடுராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஊரு சனந்தூங்கிருச்சு. உன்னை நானும் சேரும்போது தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரி போகும்போது தாமர புனியும் மார்போடு சாயும் போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அது கீரை போ சொக்கணும் தன்னால.
ஏ மச்சான் மச்சான்
ஏ மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்ச
சங்கு பிரியா இருக்கு. ஏ மச்சான் மச்சான் மல்லிகை வச்சா வச்சதில என்ன உண்டாச்சு?
அங்க
நான்
நான் பூ
எடுத்து வைக்கணும் பின்னாலே
ஆற
சக்கணம் தன்னாலே.
அண்ணே எருத்தடிக்குதுண்ணே, எருத்தடிக்குது, எருத்தடிக்குது. ஆத்தங்கிற ஓரத்தில இந்த சாயும் நேரத்தில அத்த மகனியும் நானும் அன்போடு நல்ல வாயில கொடுப்பா.
ஏய் சங்கு பிரியாத்தியா இருக்கு.
ஆத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயி
ஓ வாய் நல்லா இருக்கு.
சங்கு பிரியாத்தியா
நேரத்திலே.
அத்த மகனியும் நானும் அன்போடு பேசையில தனியாக போகும்போது என்னுடைய துணையா கொஞ்சம் நீயும் வரும்போது உன்னடப்பு மனச ஓம் பிரிவு உசிர போக்குதையா, ஓம் பிரிவு
சி உன் உசுர போக்குதடி.
மாறி கொழுந்து ஏ மல்லி இந்த மாமனுக்கு புடுக்கலையா சொல்லு சொல்லி.
ஏ மல்லிகை பூவே
ஓ மஞ்ச வர வழியிலே வந்து நில்லி, இந்த மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லி.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
ஓ மஞ்ச வர வழியிலையா.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.